அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம்ம மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். அது என்ன கேள்வி அப்படின்னா, அல்லாஹ் நம்மை நேசிக்கிறானா என்று. இந்த கேள்விக்கான பதில் இன்றைய வீடியோல உங்களுக்கு இருக்கும். அல்லாஹ் யாரையாவது நேசிச்சா அதனை வெளிப்படையா சொல்ல மாட்டான். ஆனா சில அறிகுறிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம வாழ்க்கையில காட்டுவான். சோதனைகள் உங்களை அல்லாஹுக்கு அருகில கொண்டு போகும். கஷ்டம் வந்தாலும் நம்ம தொழுகையை விடல, நம்மளோட துஆ அதிகரிச்சிருக்கு அப்படின்டா இது தண்டனை இல்லை, அவன் உங்களை உயர்த்திட்டு இருக்கான்னு அர்த்தம். பாவத்திற்கு பிறகு நம்ம மனசு வருந்தணும், அதாவது தவறு செய்ததும் நம்ம மனசு கனமா இருக்கணும், தௌபா செய்ய நமக்கு தோணணும். இந்த உணர்வு ஈமானோட அடையாளம். அல்லாஹ் நேசிக்காத அவனை பாவத்திலேயே விட்டுடுவான். இந்த மாதிரி தௌபா செய்யணும்னு நம்ம கிட்ட எண்ணம் வருது அப்படின்னா அது ஈமானோட அடையாளம். தொழுகைக்கு ஆசை, இஸ்லாமிய விஷயங்களுக்கு ஈர்ப்பு, ஹலால் வாழ்க்கையை தேடுதல், இது வந்து சாதாரணம் அல்ல. அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுக்கிறான்னு அர்த்தம். நமக்கு துனியாவை விட ஆகிரத் முக்கியமா தோணும். அதாவது தொழுவதற்கு ஆசை வரும், இஸ்லாமிய விஷயங்கள் மீது ஈர்ப்பு வரும், ஹலால் வாழ்க்கையை பற்றின தேடல் இருக்கும். இந்த விஷயம் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த மூணு அறிகுறிகள்ல ஒன்றாச்சும் உங்களோட வாழ்க்கையில இருந்துச்சுண்டா சந்தோஷப்படுங்க, நம்பிக்கையோட இருங்க. அல்லாஹ் உங்களை மறக்கல. யா அல்லாஹ், எங்களை நீ நேசிக்கும் அடிமைகளில் சேர்த்தருள்வாயாக. எங்கள் ஈமானை கடைசி வரை பாதுகாப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.